வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம நல்லா டேஸ்டியான மொறு மொறுன்னு முட்டை 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மாதிரியே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா அடித்து எடுத்தாச்சு. ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்ம அடியிலையும் சைட்லையும் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். எதனால் அப்படின்னா நம்ம முட்டையை வேக வச்சு எடுக்கும் பொழுது ஈஸியாக வரணும் அப்படின்றதுக்காக. இப்போ இதில் நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க முட்டையை ஊற்றிக்கலாம். இது போல் அடிகனமான வாணலியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தான் நம்ம முட்டையை ஊற்றி வச்சுருக்க பாத்திரத்தை உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடி போட்டுடலாம். இந்த வாணல்லையும் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா வேகலைன்னு எப்படி செக் பண்ணோம் அப்படின்னா, இது போல் ஸ்பூனு அல்லது கத்தி எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட பின்பக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்பூனில் ஒட்டாமல் இது போல் வந்ததுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போது முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா சைடில் இது போல் கத்தி வச்சு எடுத்து விட்டுருங்க. சுற்றிலும் எடுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் இந்த பாத்திரத்தை அப்படியே கவிழ்த்து போட்டு 2 டைம் நல்லா டேப் பண்ணாலே நம்ம வேக வச்ச முட்டை வந்துடும். பாருங்கள், அப்போயும் நடுவில் விரிசல் வந்திருக்கு. அப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி முதல்ல நீள் வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது ரெண்டு ரெண்டாக எடுத்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது கலருக்காக தான் இந்த மிளகாய்த்தூள் சேர்க்குறேன், அந்தளவுக்கு காரம் இருக்காது. வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன், தனி மிளகாய்த்தூள். அப்புறம் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். கிறிஸ்பியாக வரணும் அப்படின்றதுக்காக அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்துருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு சாறு எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மீன் மசாலா சிக்கன் 65க்கெலாம் மசாலா ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்தளவுக்கு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதில் நான் கலருக்காக கலர் பவுடர்லாம் எதுவும் சேர்க்கல. கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது அந்தளவுக்கு காரம் இருக்காது. உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், தனி மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் சேர்த்து இது போல் நல்லா மசாலாவில் பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் மசாலாவில் பரட்டி எடுத்தாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலா எதுவுமே கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரியாது. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கரண்டி வச்சு இது போல் கிளறி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. மொறு மொறுன்னு சூப்பராக நம்மளோட முட்டை 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
மீதியையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதோட ரசம் சாதம் அல்லது சாம்பார் சாதம் மட்டுமே வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். முட்டை ஆம்லேட் அல்லது முட்டை வறுவல் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு இது போல் முட்டை 65 ஒரு முறை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நிச்சயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.